ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 6ஆம் வகுப்பு புவியியல் ஆசியா மற்றும் ஐரோப்பா அந்த பாடத்தோடைய அடுத்த 10 கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். 21வது கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. ஸோ ஏதோ 3 வந்து கரெக்டாக இருக்குது, 1 தப்பாக இருக்குது. ஸோ எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்லியிருந்தேன். ஆறுகள் மற்றும் அந்த ஆறுகளால் உருவாக்கப்பட்ட சமவெளிகள் இதுதான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? சீன பெரும் சமவெளி, அதை உருவாக்கின ஆறுகள் வந்து யாங்சி மற்றும் சியாங். ஸோ இது வந்து கரெக்டு தான். அப்புறம் ரெண்டாவது பாருங்க, மஞ்சூரியன் சமவெளி, அதை உருவாக்கின ஆறு வந்து மீகாங்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது வந்து தப்பு. ஸோ மஞ்சூரியன் சமவெளி உருவாக்கப்பட்ட ஆறு பார்த்திங்கன்னா மீகாங் கிடையாது, அமூர்னு ஒரு ஆறு. ஆறோட பேர் பார்த்துக்கோங்க, அமூர். ஸோ மஞ்சூரியன் சமவெளி வந்து அமூர் ஆறால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும், மீகாங் இல்லை. ஸோ அதான் தப்பாக இருக்குது. அப்போ நமக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் மூணாவது பாருங்க, மேற்கு சைபீரிய சமவெளி, அது வந்து ஓப் மற்றும் எனிசி இந்த ஆறுகளால் உருவாக்கப்பட்டது. ஸோ அதுவும் கரெக்டு தான். கடைசி பார்த்தீங்கன்னா மெசபடோமிய சமவெளி யூப்ரட்டிஸ் மற்றும் டைக்ரிஸ் அந்த ஆறுகளால் உருவாக்கப்பட்டது, அதுவும் கரெக்டு தான். ஸோ தப்பு இதுதான், மஞ்சூரியன்னா அமூர். அப்புறம் 22வது கொஸ்டின், மாறுபட்ட ஒன்றை காண்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஜப்பான், பிலிப்பைன்ஸ், சிங்கப்பூர், இந்தோனேசியா இந்த நாலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எந்த இது வந்து மற்ற மூணோட கம்பேர் பண்ணும்போது சம்மந்தமே இல்லாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் தேர்ட் ஆப்ஷன் தான். ஸோ நமக்கு சரியான விடை சிங்கப்பூர் தான். ஸோ ரீசன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அது சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஜப்பான், பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா இந்த மூணும் எதுன்னு பார்த்தீங்கன்னா தீவு கூட்டங்கள். ஸோ ஜப்பான், பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா மூணும் தீவு கூட்டங்கள். சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா தீவு. ஸோ சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா தீவு, மற்ற மூணு பார்த்தீங்கன்னா தீவு கூட்டம். ஸோ தீவுனா என்னது? சுற்றி தண்ணி இருக்கும், நடுவில் நிலப்பகுதி இருக்கும், அதான் தீவு. ஸோ சிங்கப்பூர் வந்து ஒரு தீவு. மற்றபடி ஜப்பான், பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா இது எல்லாமே தீவு கூட்டங்கள். நிறைய தீவுகள் சேர்ந்து ஒரே குரூப்பாக ஃபார்ம் ஆகி இருக்கும். ஸோ நிறைய தீவுகள் சேர்ந்து இருக்கக்கூடிய பேர் தான் தீவு கூட்டங்கள். அப்போ ஜப்பான், பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா இது எல்லாமே தீவு கூட்டங்கள். ஸோ சிங்கப்பூர் வந்து தீவு, சிங்கம் வந்து சிங்கிளாக இருக்கும், தீவு அப்படின்னு வச்சுக்கோங்க. சிங்கம் சிங்கிளாக இருக்கும், தீவு. மற்ற எல்லாமே கூட்டமாக இருக்கும், தீவு கூட்டங்கள். அப்புறம் 23வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய தீவு கூட்டம் எது? Philippines, Indonesia, Andaman Nicobar, Bahrain. So உலகின் மிகப்பெரிய தீவு கூட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா தீவு கூட்டம் தான் உலகத்தில் உள்ள தீவு கூட்டங்களில் மிகப்பெரியது, ஆசியா கண்டத்தில் தான் இருக்குது. அப்புறம் 24வது கொஸ்டின், ஆசியாவின் மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க. Hwang Ho, Mekong, Yenisei, Yangtze. So ஆசியாவுடைய மிக நீளமான ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா யாங்சி ஆறு தான் ஆசியாவிலேயே நீளமான ஆறு. ஸோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் இருக்குது.
ஸோ இருக்கக்கூடிய இடம் வந்து சீனா. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 6350 கிலோமீட்டர். ஸோ எவ்வளோ? 6350 கிலோமீட்டர் நீளமுடைய யாங்சி ஆறு தான் ஆசியாவின் மிக நீளமான ஆறு, சீனாவில் இருக்குது. அப்புறம் 25வது கொஸ்டின், நீர் மின்சார உற்பத்தியின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் எது? கார்டினர் நீர்த்தேக்கம், தெகிரி நீர்த்தேக்கம், சுமாரா நீர்த்தேக்கம், முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம். ஸோ கொஸ்டின் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் அப்படின்னு கேட்கல, நீர் மின்சார உற்பத்தியின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீர்த்தேக்கம் அணைக்கட்டு இருக்குல்ல, அதில் திறந்து விடக்கூடிய நீர் அதோடைய வேகத்தை யூஸ் பண்ணி டர்பைனை சுழல வச்சு மின்சாரம் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் நீர் மின்சாரம் உற்பத்தி பண்ணுவாங்க. ஸோ அந்த நீர் மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் அடிப்படையில் உலகில் அமைந்த மிகப்பெரிய நீர்த்தேக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம். ஸோ எங்கே இருக்குன்னா இதுவும் சீனாவில் தான் இருக்குது. ஆசியாவின் மிகப்பெரிய நதி சீனாவில் ஓடுதில்ல யாங்சி, அந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள நீர்த்தேக்கம் தான் முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம். ஸோ இந்த நீர்த்தேக்கம் மூலமாக சீனாவுடைய மொத்த மின்சார உற்பத்தியில் 10% வந்து பூர்த்தி செய்யப்படுகிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் 26வது கொஸ்டின் பாருங்கள், சிந்து நதியின் மொத்த நீளம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 2900 கிலோமீட்டர், 2810 கிலோமீட்டர், 3610 கிலோமீட்டர், 3180 கிலோமீட்டர். ஸோ 4 ஆப்ஷனில் சரியான விடை பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் 3610 கிலோமீட்டர் தான் சரியான விடை. ஸோ சிந்து நதியின் மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா 3610 கிலோமீட்டர், தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஆனால் இந்தியாவில் பாயக்கூடிய சிந்து நதியின் நீளம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1114 கிலோமீட்டர். ஸோ மொத்த நீளம் வந்து 3610 கிலோமீட்டர், இந்தியாவில் வந்து 1114 கிலோமீட்டர் தான் பாயுது. ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்து நதி இமயமலையில் உற்பத்தியாகி அரபிக்கடலில் கலக்குது. ஸோ இந்தியாவில் கொஞ்சம் தான் பாயுது, மற்றபடி பாகிஸ்தானில் வந்து கொஞ்சம் அதிகமாக பாயும். அப்புறம் 27வது கொஸ்டின், உலகின் அதிகமான மழைப்பொழிவை பெரும் பகுதி? சிரபுஞ்சி, மௌசின்ராம், ஜெய்சால்மர், திபெத். ஸோ பார்த்தீங்கன்னா உலகின் அதிகமான மழைப்பொழிவை பெரும் பகுதி வந்து ஃபஸ்ட்டு சிரபுஞ்சியாக இருந்திருக்கும், இப்போ வந்து மௌசின்ராம். ஸோ அதான் உலகின் அதிகமான மழைப்பொழிவை பெரும் பகுதி. ஸோ ஃபஸ்ட்டு மௌசின்ராம், ரெண்டாவது சிரபுஞ்சி. ஸோ ஜெய்சால்மர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கம்மியாக மழை பெய்யக்கூடிய இடம். ஸோ ஜெய்சால்மர் வந்து இந்தியாவில் கம்மியான மழைப்பொழிவை பெறும் இடம். ஜெய்சால்மர் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் வந்து இருக்குது. அப்புறம் 28வது கொஸ்டின், மௌசின்ராமில் பொழியும் மழையின் அளவு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 11,871 மில்லிமீட்டர், 11,871 சென்டிமீட்டர், 12,781 மில்லிமீட்டர், 12,781 சென்டிமீட்டர். ஸோ உலகின் அதிகமான மழைப்பொழிவு பெரும்பகுதி மௌசின்ராம் தானே, மேகாலயா மாநிலத்தில் இருக்குது. ஸோ இந்தியா தான். அங்கே பெய்யக்கூடிய மழையின் அளவு வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் 11,800 71 மில்லிமீட்டர். ஸோ அல்லது சென்டிமீட்டரில் சொல்லதாக இருந்தால் 1187.1 சென்டிமீட்டர். ஸோ மில்லிமீட்டர்னால் 11,871 மில்லிமீட்டர், சென்டிமீட்டர்னா 1187.1 சென்டிமீட்டர். அப்ராக்சிமேட்லியாக 1187 சென்டிமீட்டர்னு சொல்லலாம். அப்புறம் 29வது கொஸ்டின், நிலநடுக்கோட்டு பகுதியின் சராசரி வெப்பநிலை எவ்வளவு கேட்டிருக்காங்க. 21 degree Celsius, 27 degree Celsius, 26 degree Celsius, 28 degree Celsius. So நிலநடுக்கோட்டு பகுதி பூமத்திய ரேகை. ஸோ பூமியின் மத்தியில் போகக்கூடிய கோடு. ஸோ பூமத்திய ரேகை இது வந்து கற்பனை கோடு தான். ஸோ இங்கு நிலவும் சராசரி வெப்பநிலை கேட்டிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27 டிகிரி செல்சியஸ். அப்போ நிலநடுக்கோட்டு பகுதியின் சராசரி வெப்பநிலை வந்து 27 டிகிரி செல்சியஸ். ஸோ இங்கே வந்து அதிகமான வெப்பநிலை வந்து உண்டாகும். ஸோ இதனால் வெப்பச்சலன மழை வந்து இங்கே பெய்யுதான். ஸோ டெய்லி 4 மணிக்கு, டெய்லி சாயங்காலம் 4 மணிக்கு மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரீசன் பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழை, அதிகமாக வெயில் வந்து இங்கே தான் அதிகமான வெப்பநிலை வந்து நிலவுகிறது. ஏன்னா சூரியனின் கதிர்கள் வந்து செங்குத்தாக விழக்கூடிய பகுதி தான் இந்த நிலநடுக்கோட்டு பகுதி. ஸோ இங்கே நிலவும் சராசரி வெப்பநிலை வந்து 27 டிகிரி செல்சியஸ். இங்கே பெய்யக்கூடிய சராசரி மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா 127 சென்டிமீட்டர். எவ்வளோன்னா 127 சென்டிமீட்டர் அல்லது 1270 மில்லிமீட்டர். அப்புறம் கடைசி கொஸ்டின், ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தார் பாலைவனம், அரேபிய பாலைவனம், கோபி பாலைவனம், தக்லாமக்கன் பாலைவனம். ஸோ ஆசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாலைவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரேபிய பாலைவனம் தான். ஸோ இந்த அரேபிய பாலைவனம், தார் பாலைவனம் இந்த ரெண்டும் வந்து வெப்ப பாலைவனம். ஸோ கோபி, தக்லாமக்கன் பாலைவனம் இந்த ரெண்டும் வந்து குளிர். ஸோ இது வந்து வெப்பம், இந்த ரெண்டும் வந்து குளிர் பாலைவனம். ஸோ எல்லாமே ஆசியாவில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.